Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு வீட்டு வாசல் நின்னுட்டு இருக்கேன் அப்படின்னு தப்பா நினைக்காதீங்க. நம்ம ஒரு அழகான சிங்கரை தான் பார்க்க வந்திருக்கோம். சிங்கர் padmaja. இவங்களை பத்தி நிறைய இவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம், நிறைய பேசலாம், நிறைய பாடவும் சொல்லலாம். வாங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? இருங்க, நீங்க என்ன பேசினாலும் இது போட்டாதான் கேட்கும்.
நான் உள்ள பக்கமாக போட்டுறேன்.
Yes. Ah oh yeah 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 thank you so much.
Thank you for coming.
நான் உள்ள நுழைஞ்சோன்னா உங்களை பார்த்து பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். அதை தாண்டி லெஃப்ட் சைட்ல இருக்க இந்த ட்ராஃபீஸ் இதை பத்தி பேசிட்டு ஆரம்பிக்கலாங்களா?
எல்லாமே இதெல்லாம் actually it's a mix of என்னோட காலேஜில் நான் வாங்கினது ப்ளஸ் super singer அதோடது அது எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஏதோ காலேஜ் சீஃப் கெஸ்ட்டாக போனப்போ, இது வந்து என்னோட காலேஜில் வந்து பெஸ்ட் ப்ரெசன்டேஷன்ஸ் அந்தெல்லாம் வந்ததுக்கு அதோட அவார்ட்ஸ். எனக்கு ஆக்சுவலி கண்ணதாசன் விருது வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா ப்ளேபேக் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இம்மீடியட்டாக எனக்கு வந்து அப்கமிங் சிங்கர்ஸ்க்கான ரெக்கக்னிஷன் அப்படின்ட்டு அவ அவரோட பேரில் கிடைச்சது வந்து எனக்கு ரொம்ப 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 ஸ்பெஷல். அது எனக்கு.
padmaja அவங்கள பத்தி நிறைய தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? பேசலாம். எஸ்,
மாயமே வாழ்க்கையா என் பிழை இல்லை.
ஃபர்ஸ்ட் நீங்க உங்களை பத்தி சொல்லுங்க. உங்களை பார்த்தோன்னே நான் வந்து ஃபிக்ஸே பண்ணிட்டேன், நீங்க ஒரு மலையாள பெண் குட்டி அப்படின்னு. அப்படிதானே?
இல்லை இல்லை, நான் வந்து என்னோட மதர் டங் தெலுங்கு, பட் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் சென்னை பொண்ணு தான்.
ஓகே, நீங்க சென்னை.
ஃபுல்லாக நல்லா தமிழ் தான் வரும்.
ஏன்னா நார்மலா உங்களை மாதிரி யாரையாவது பார்த்தாலே நீங்க மலையாளி தானே, நீங்க வந்து ஒரு ஆஹ் மலர் சேச்சி தானே.
இல்லை இல்லை இல்லை, அதுவும் பாட ஆரம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை, நல்லா தமிழ் பேசுவேன்.
ஓகே,
என்னோட கரியர் அப்படின்ட்டுலாம் யோசிச்சு ஐ டென்ட் ஸ்டார்ட். ஆப்வியஸாக படிச்சுட்டே I was also into music. என் வீட்டில் நான் தான் ஃபர்ஸ்ட் மியூசிஷியன். ஸோ அதனால சும்மா கிளாஸ் அனுப்புனாங்க. ஸோ அப்படி தான் I started learning music, கற்றுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் போக போக அந்த ட்ரீம் பெருசாயிட்டே போகும்ல நமக்கு. ஓகே, நம்ம ஒரு பெரிய ஸ்டேஜில் இருக்கணும், அந்த அந்த மாதிரியான தாட்ஸ் ட்ரீம்ஸ் எல்லாம் ஜாஸ்தியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் I think after twelfth முடிச்சதுக்கப்புறம் எனக்கு பி மியூசிக் பண்ணணும் அப்படின்லாம் கேட்டேன் வீட்டில். அப்போ வந்து இல்லை இல்லை படிச்சிரு, நமக்கு இதெல்லாம் புதுசு அப்படின்ட்டாங்க. ஸோ அப்படி ஆரம்பித்து நான் அப்படியே பிஹெச்டி வரைக்கும் முடிச்சிட்டேன். I I've done my P H D in physics. So ஈக்குவலண்ட்டாக I was also doing music. So குட்டி குட்டி ஜிங்கிள்ஸ், ரெக்கார்டிங்ஸ், ஆட்ஸ் அந்த மாதிரி பாட ஆரம்பிச்சது தான். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் everything started very small.
But எப்போ வந்து நீங்க கண்டுபிடிச்சீங்க நமக்குள்ள இப்படி ஒரு திறமை இருக்கு அப்படிங்கறது?
அது ஆக்சுவலி நான் கண்டுபிடிக்கல, நான் இதை ஒரு பேஷனாக தான் நான் இதை பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து ரஹ்மான் சார் மியூசிக் காலேஜில் படித்தேன், கேஎம் மியூசிக் கான்சர்வேட்டரின்னு. காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே அங்கே என்ரோல் பண்ணி ஹிந்துஸ்தானி மியூசிக் படிச்சுட்டு இருந்தேன். அப்போது I met Rahman sir கிட்ட ஒர்க் பண்ணுற ஒரு சவுண்ட் இன்ஜினியர் அண்ட் ஆர்கெஸ்ட்ரேட்டர். அவங்க வந்து என்னோட வாய்ஸ் கேட்டுட்டு I feel like நீ வந்து மியூசிக் பர்சியூ பண்ணணும்னு நினைக்கிறேன், you sound very different அப்படின்னு அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் அதை நான் சீரியஸாகவே எடுத்துக்க ஆரம்பித்தேன். அது வரைக்குமே எனக்கு பிடிக்குன்றதுனால நான் பண்ணிகிட்டு இருந்தேன், அது ஒரு கரியர் ஆப்ஷனாக நான் பார்க்கல. அதுக்கப்புறமா தான் ஓகே நம்ம இது அப்போ நம்ம ஸ்கில்லை இன்னும் நம்ம டெவலப் பண்ணணும், because கரியராக போனோன்னா நம்ம இன்னும் நல்லா பண்ணணுன்றதுனால அப்போ தான் எனக்கு அந்த மைண்டே வந்தது. வாணி வந்தருள்வாய் நீ வரமருள வாணி வந்தருள்வாய் நீ, வாணி ஜகம் புகழ் போராணி, வாணி ஜகம் புகழ் போராணி, மலரணியும் வேணி எண்ணாவில் வந்த பேணி, நித்ய கல்யாணி வாணி வந்தருள்வாய் நீ. நான் I think school படிக்கும்போது வரைக்குமே நான் நிறைய மெலடி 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 தான் பாடின பாடினது, கேட்டதெல்லாமும் அம்மா நிறைய பழைய பாட்டு கேட்பாங்க.
ம்.
ஸோ அப்படி தான் நான் நிறைய கேட்டதுண்டு. காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தானே you will meet நம்மளோட புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. அப்போ அவங்கெல்லாம் தான் வந்து சம்டைம்ஸ் நீ என்ன இப்படி தான் பாடிட்டு இருப்பியா, வேறு எதாவது பாட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சாமி சார் பாட சொல்லி ரொம்ப இது பண்ணி அப்புறம் அதை தான் பாடினேன்.
<laughs>
அப்போலேருந்து தான் நான் நானே ஃபிகர் அவுட் பண்ண ஆரம்பித்தேன், ஓ நம்மளால எதையும் பாட முடியும் போல, நம்ம தான் நம்மளை வந்து இதுதான் நம்மளால முடியும்னு லிமிட் பண்ணி வச்சுருந்துருக்கோம் அப்படின்றது.
ஆ.
ஸோ அதுக்கப்புறம் நான் வேறெல்லாம் ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். மச்சாமி சாவி சருவா மச்சினி எல்லாம் எங்கிடுவா, மச்சான் கண்ணு மந்திரமா சொக்கி போன பம்பரமா, செய்கூலி சேதாரம் எல்லாம் அடையில்லாம பிரம்மந்தா செஞ்சு வச்சானே, அடையெல்லாமே மறைக்காத சிரிக்காத பிடிக்காத கைய பிடிக்காத.
ஒரு நல்ல ஒரு பக்தி சேனல் வந்து டப்புனு சன் மியூசிக் மாத்துற மாதிரி இருந்தது. சாங்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்க பிஹெச்டி படிச்சிருக்கீங்க, ஒரு கரியர்ல ஸ்ட்ராங்கா நிக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சா மத்தவங்க எல்லாரும் எல்லா மோஸ்டா என்ன பண்ணுவாங்க, அந்த கரியரை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. நீங்க பேரலா வந்து இல்ல நான் பிஹெச்டி படிக்கணும், ஒரு டாக்டரேட் வாங்கணும் அப்படிங்க அப்படின்னு நினைச்சதுக்கு ரீசன் என்னது?
அப்படின்னு நினச்சதுக்கு reason one thing I was very passionate about physics. எனக்கு ஃபிசிக்ஸ் ரொம்ப பிடிக்கும். அது சொன்னால் கொஞ்சம் காமெடியாக இருக்கும், பட் எனக்கு that's that's my favourite subject. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு மியூசிக் ரிலேட்டடாக படிக்கணும்னு சொன்னப்போ அது இல்லைன்றப்ப செகண்ட் ஆப்ஷன் எனக்கு ஃபிசிக்ஸாக மட்டும்தான் இருந்தது. ஸோ அப்படி தான் நான் அதை ஸ்டார்ட் பண்ணேன். அது இவென்ச்சுவலி அது அப்படியே போய் போய் எனக்கு வந்து அது ரிசர்ச்சில் வந்து நிற்கும்னு நானும் எதிர்பார்க்கல. பட் ரிசர்ச் பண்ணிகிட்டே என்னால் மியூசிக்கும் பண்ண முடிஞ்சதுக்கு ரீசன் என்னோட கைடு தான். Mean I would like to say her name. Her name is Doctor Merlin ஷைலான்னு சொல்லிட்டு she's she's in Loyola College. So அவங்க இல்லைன்னா நான் பிஹெச்டி பண்ணியிருக்க முடியாது. நான் எப்போல்லாம் ரெக்கார்டிங் போகணுன்னு எனக்கு திடீர்னு தான் கால்ஸ் வரும். நம்ம இண்டஸ்ட்ரி அப்படி தான். So whenever I get a call, அவங்க கிட்ட போய் மேம்னு நின்ன உடனே அவங்க இல்லை இல்லை போ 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 அப்படின்னு சொல்லிடுவாங்க. So she's been very very considerate. அதில்
ஸ்டடீஸ் எல்லாமே இருக்கு. உங்களோட ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது என்னது? எங்க ஸ்டார்ட் ஆச்சு இந்த கரியர்?
ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் எனக்கு ஆக்சுவலி கொஞ்சம் பேட் தான். ஏன்னா தேர் வர் டைம்ஸ் when என்ன பாடுறாங்க இவங்க, இல்லை இதுக்கு நீங்கள் செட் ஆக மாட்டீங்க அப்படின்லாமும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டெஃபினட்டாக எல்லாருக்கும் ஃபெயிலியர்ஸ் இருந்திருக்கும். அங்கேருந்து தான் we'll start learning. First song நான் ப்ராப்பராக பாடினது வந்து சொன்ன மாதிரி ஜெரி சில்வஸ்டர் வின்சென்ட்னு. He was working for Rahman sir. So he was doing one song for peace அவார்ட்ஸ்க்காக ஒரு சாங் பண்ணியிருந்தார்.
ம்.
ஸோ அதில் வந்து that was my first track. அதில் வந்து ஒரு குட்டி போர்ஷன், ஃபீமேல் போர்ஷன், அவர் இன்னசென்ட்டாக ஒரு வாய்ஸ் வேணும்னு கேட்டார். ஸோ அப்படி ரெக்கார்ட் பண்ணது தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட ஹார்ட் பீட்ல நீங்க பாடின அந்த ஒரு சாங் நிறைய பேர் என்ன அழ வைக்கிறீங்க, அழ வச்சுட்டீங்க, அந்த மாதிரி உங்க கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லா இருக்கு.
<laughs>
அது எந்த அளவுக்கு நீங்க பாக்குறீங்க?
என்னோட ஜேர்னி வந்து it's very slow and ஸ்டெடின்றது தான் என்னோட தாட். ஏன்னா சில பேருக்கு certain things are very quick, உடனே கிடச்சிடும். For me it has always been ஒரு ஸ்டெடி கிராஃப் தான். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வரும். ஒரு இடத்துக்கு போவேன், ஒரு பேக்கிங் வோக்கல் செஷன் போவேன். அங்கே பாடிட்டு இருக்கும்போது கம்போசர் பார்த்துட்டு ஆக்சுவலி இவங்க வாய்ஸ் நல்லாயிருக்கு, இவங்களை தனியாக நம்ம ஒரு ட்ராக் கொடுக்கலாம். அப்படி தான் நான் ஒன்று என்ன எனக்கு வந்த எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் எனக்கு அப்படி தான் வந்திருக்கு. ஒரு பேக்கிங் கோரஸ்க்கு போவேன், அதில் மைக் செக் பண்ணும்போது யார் என்னோடது பிடிச்சி போயிடும். அப்படி நான் பாடினது தான் ஜாஸ்தி. ஸோ அங்கேருந்து சீயிங் த்ரூ இப்போது இவ்வளோ ரெஸ்பான்ஸ் ஒரு ட்ராக்குக்கு கிடைக்கும்போது I feel very grateful. ஏன்னா அதுதான் ஆடியன்ஸ் கிட்ட கனெக்ட் ஆகிறதுக்காக தான் என்னோட அந்த ஆர்ட் எல்லாமே வந்து ஆடியன்ஸோட நம்ம கனெக்ட் ஆகணுன்றது தான் அதோட பர்பஸ். ஏதோ ஒரு விதத்தில் நம்ம அவங்க லைஃப்பில் இருக்கோம் அப்படின்றது வந்து எனக்கு it's a big moment for me. எனக்கு தெரிஞ்சு எங் எனக்கு வந்த எல்லாத்தையுமே நான் யூட்டிலைஸ் தான் பண்ணியிருக்கேன். ரெக்கார்டிங்ஸாக இருக்கட்டும், குட்டி குட்டி ஆடுக்கு பாடுறது, ஜிங்கிள்ஸ் பாடுறது, எப்பயோ ஒரு வாட்டி ஹெலோ எஃப்எம்மோட ஜிங்கிள்லாம் நான் பாடியிருக்கேன். ஸோ அப்படிலாம் அப்படி தான் you will start growing. இன்னொன்று அப்படி தான் லேர்ன் பண்ணவும் ஆரம்பிப்போம். நான் எதையுமே சின்னது பெருசுன்னு பார்த்தது கிடையாது. ஏன்னா எனக்கு அது தெரியாது. எது வருதோ நம்ம அதை பண்ணலாம். இதுலேருந்து இது வருமான்றதும் நான் எதிர்பார்த்தது கிடையாது. இது பண்ணுறோம், okay, I am happy today, I'm நான் அது ஒர்க் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான்.
உங்களுக்கு வீட்ல கொடுக்குற பாக்கெட் மணி எல்லாம் சேர்த்து வச்சு நீங்க கேசட்ஸ் வாங்கி அதுல இருந்தா மியூசிக் கேட்பீங்க அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஸோ நான் வந்து அம்மா அப்பா சும்மா கேன்டீனுக்கு டென் ருபீஸ்லாம் கொடுப்பாங்க அப்போது. ஸோ அதெல்லாம் எடுத்து எடுத்து வச்சுட்டு ஒரு மந்த் வரும்போது you'll have hundred rupees in your hand. So okay ரெண்டு கேசட் வாங்கலாம் அப்படின்ட்டு அப்படி தான் நான் வந்து டிவோஷ்னல் சாங்ஸே ஆக்சுவலாக கற்றுக்க ஆரம்பித்தேன். So I might not be perfect, ஆனால் that is how I started. If you have a dream, I think you should just go. But என்னன்னா அந்த ட்ரீமுக்கு மு அந்த ட்ரீம் ஒன்று வருதுன்னா அதுக்கு என்னென்ன எஃபர்ட் நம்ம போடுறோன்றதும் முக்கியம். நான் கனவு மட்டும் காணுவேன், ஆனால் அதுக்கான வேலை நான் பண்ண மாட்டேன்னா it won't come a long way.
உங்களுக்கு பேர் வாங்கி கொடுத்தது, உங்களோட நேமை ரெஜிஸ்டர் பண்ணது அப்படிங்கிறது எந்த சாங் இல்ல எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எந்த ஒரு விஷயம்?
ரஹ்மான் சாரோட ஒரு இதில் வந்து நான் அவர் கூட பர்ஃபார்ம் பண்ணேன் ஒரு சாங். ஸோ அது எப்படி வந்ததுன்னா, செவன் அப்போட தமிழ்நாட்டின் குரல் அப்படின்ற மாதிரி ஒரு கான்டெஸ்ட் நடந்தது back in two thousand seventeen எண்டில். அதில் I was one of the singers. Top seven seven அப்புன்றதுனா seven singers எடுத்தாங்க. அந்த seven people got an opportunity to sing with Rahman sir. அந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் டைமில் சென்னையில் ஒரு கான்சர்ட் பண்ணார் சார். அப்போ தான் people started noting me. Okay, இவங்களை நம்ம முன்னாடி இவங்க ஏதோ கவர்லாம் பாடியிருக்காங்களே, ஓ அங்கே பார்த்து தான் நான் இவங்க அப்படின்றது அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு.
நான் first experience with Rahman sir எப்படி இருந்தது?
அது வந்து கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் தான். ஏன்னா I still remember இந்த ஒரு memory I can't forget. Mic check பண்ணிட்டு இருந்தோம் எல்லா சிங்கர்ஸும். செக் பண்ணப்போ மைக் த்ரீ மைக் ஃபோர் அப்படியே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது சார் ரொம்ப கேஷுவலாக வந்துட்டு, ஏன் அவங்களுக்குலாம் பேர் இல்லையா, அவங்க பேர்லாம் கேளுங்க அப்படின்னோடனே, அதுக்கப்புறம் எல்லாரோட பேரும் சொன்னதுக்கப்புறம் எங்களோட மைக்ஸ் எல்லாத்துக்கும் padmaja நீங்கள் பாடுங்க. ஸோ அதுவே எனக்கு ரொம்ப it felt good. ஏன்னா நம்பர் ஒன் நம்பர் டூன்னு செக் பண்ணுறதை விட ஒருத்தவங்களோட ஐடென்டிட்டியை அங்கே காமிக்கிற மாதிரி இருந்தது. அண்ட் I felt அவர்கிட்டேருந்து அது வந்தது வந்து it was very good. எவ்வளோ பெரிய ஆள் அவங்க வந்து எவ்வளோ ஆர்டிஸ்ட்டை ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறாங்க. நாங்கள் குட்டி பசங்க தானே அப்படின்னு ட்ரீட் பண்ணல. He he treated us very equal.
நம்ம super singer எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி கேட்போமா?
Super singer obviously it's a dream stage for any singer. So ஏன்னா பீப்புளோட கனெக்ட் ஆகுது இல்லை அகெயின். ஸோ அதனால எனக்கு அது ரொம்ப ஆசை. I think நான் ரொம்ப குட்டியாக இருக்கும்போது I was in seventh standard or something. Two thousand செவனில் ஜூனியரோட சீசன் ஒன் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போது ட்ரை பண்ணியிருக்கேன்.
அதாவது நீங்க இந்த இதுக்கு விதை முதல் போட்டும் போதே ஆரம்பிச்சிருக்கீங்க. ஃபைன்.
அப்போ ட்ரை பண்ணது கிருஷ்ணமூர்த்தி அவங்க வின் பண்ண சீசன் அது.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறமா நான் பெருசாக அதை பர்சியூ பண்ணல. ஐ மீன் ஒரே ரவுண்ட் ரெண்டு ரவுண்ட் தான் பாடினேன். அதுக்கப்புறம் சாக்லேட் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன் நான். அவ்வளோதான் எனக்கு. டென்த்து லெவன்த் படிக்கும் போது ட்ரை பண்ணேன்னு நினைக்கிறேன். It didn't work out that great. I was கன்சிஸ்டன்ட் நம்ம பண்ணலாம், வந்தால் வரட்டும், it's fine அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் காலேஜில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணேன். காலேஜ் படிக்கும்போது season six or something, I don't know. அதுக்கப்புறமா கொஞ்சம் வருஷம் ஐ டிடன்ட் ட்ரை. ரொம்ப வருஷம் ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் மேலே நான் ட்ரை பண்ணல. ஏன்னா I was அப்போ தான் நான் இதெல்லாம் பண்ண ஆரம்பித்தேன். நான் இதில் ஃபோக்கஸ் போயிடும் அப்படின்றதுனால நான் இங்கே ஒரு நேம் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கேன், குட்டி குட்டி ஸ்டெப் எடுத்து வச்சிட்ருக்கேன். இதை விட்டுட்டு இங்கே போனால் இதை மிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பெருசாக பர்சியூ பண்ணல. நான் எனக்கும் என்னென்னா நான் என்னை இன்னும் எக்விப் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. ஸோ இன்னும் பெட்டராக ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு அப்படி போனது தான். நைன்த் சீசன் ட்ரை பண்ணேன். அதில் I was there until the end. லாஸ்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் I was there. அதுக்கப்புறம் ஐ டிடன்ட் கெட் த்ரூ. இந்த வாட்டி ட்ரை பண்ணுமான்னு யோசிச்சுட்டு இருந்த டைமில் தான் வீட்டில் எல்லாரும் சொன்னாங்க, பரவாயில்ல, இதில் என்ன இருக்குது, நம்ம there is nothing to lose, trial trial try பண்ணுறதுனால எங்கேயுமே நம்ம இழக்க மாட்டோம், பண்ணு அப்படின்னு. இப்படி பண்ணப்போ தான் எனக்கு it happened. என்னோட அந்த ஜேர்னியுமே எனக்கு ஹாப்பி.
சீசன் டென்ல செலக்ட் ஆயிட்டீங்க. உங்க ஃபேவரட் ஜட்ஜ் யாரு?
சுஜாதா மேம் ரொம்ப பிடிக்கும். அவங்க ரொம்ப ஸ்வீட்டாக இருப்பாங்க.
சந்தோஷப்பட்ட ஏதாவது ஒரு மொமெண்ட் இருக்கா?
ஆ ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே நான் உங்களோட பாட்டு தான் பாடினேன், தாமரை பூக்கும் பாடினேன். இப்போது அவங்க வந்து இது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, அந்த சங்கதிலாம் டக்கு டக்குன்னு பாடுறீங்க, சூப்பராக இருந்ததுன்னு சொல்லிட்டு she came and hugged us and all on stage. So that was very special. ஏன்னா நம்ம அவங்கள அவ்வளோ வருஷமாக பார்த்து வளர்ந்து நிறைய பாட்டு அவங்களோடது கேட்டு வளர்ந்துருப்போம். அப்படி இருக்கும்போது அவங்களே நம்ம கிட்ட அவங்க பாட்டுக்கு நம்மளை அப்ரிஷியேட் பண்ணும்போது it felt very special. ஐயாரெட்டு நெல்ல போல அவசரமா சமஞ்ச ஐத்த மக பஞ்சத்துக்கு ஆதாரமா மஞ்ச குட்டி போட்ட போன போல காலை சுத்தி குழஞ்ச பாவம்னு நீவி விட்டா கல்லு போட துணிஞ்ச சொந்தக்கார நான் தானே தொட்டு பார்க்க கூடாதா, கண்ணும் தொடும் கை ரெண்டும் கீழே கொஞ்சம் நீளாதா, இந்த நாட்டில் தீண்டாமைதான் இன்னும் உள்ளதா.
இந்த பாட்டுக்கு அப்புறம் அப்ரிசியேஷன் கிடைக்கலன்னா எப்படிங்க?
Thank you.
மூவிஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எதுல இருந்து ஸ்டார்ட் ஆச்சு? எந்த மூவி நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாடுனீங்க?